உயிருக்கு உயிர் எழுத்தாய், மெய்க்கு மெய் எழுத்தாய், உலகுக்கு உயிர்மெய் எழுத்தாய் விளங்கும் என் தாய்மொழியான தமிழ் மொழியை வணங்கி அவையோர் அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஞானம் எனும் சுடரை வீடுதோறும் ஏற்றியவர், கல்லாமை இல்லாமல் ஆக்கிய கருப்பு காந்தி, இலவசமாய் கல்வி வழங்கிய வள்ளல், பசி இன்றி படிக்க மதிய உணவு கொடுத்தார், பாமரரையும் படிக்க வைத்த படிக்காத மேதை, கல்வி புரட்சி செய்த நம் காமராஜர். நான் கல்வி புரட்சியில் காமராஜர் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி. விடுதலை வீரர் திரு சத்தியமூர்த்தியின் வாரிசாக விளங்கியவர் காமராஜர். சிறிய வயது முதலே சுதந்திர போராட்ட தலைவர்களின் பேச்சுக்களால் கவரப்பட்ட காமராஜர் 1920இல் தனது 16வது வயது முதல் காங்கிரஸில் இணைந்து கொண்டார். காந்திய வழியில் கடமையாற்றிய காமராஜர் 1954இல் முதலமைச்சராக அரியணை ஏற்றி மக்கள் அழகு பார்த்தனர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை பூவினும் கற்கை நன்றே என்ற கூற்றுக்கிணங்க காமராஜர் அவர்கள் கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டம் என பல திட்டங்களை உருவாக்கி ஏழை மக்களின் கல்வியில் முன்னேற்றத்தினை ஏற்படுத்தினார். இவர் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. ஒத்துழையாமை இயக்கம், அந்நிய துணி எரிப்பு, சட்டமறுப்பு இயக்கம் முதலிய போராட்டங்களில் ஈடுபட்டார். அழியா செல்வமான கல்வியை நாம் அனைவரும் பெற வேண்டும் என்பதற்காக அவருடைய முந்தைய ஆட்சியில் மூடப்பட்ட 6000 பள்ளிகளை மீண்டும் திறந்தார். 17,000 புதிய பள்ளிகளை திறந்தார். பள்ளி சீருடை அறிமுகம் செய்ததும் காமராஜர் தான். ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் 7% இருந்த கல்வி கற்றல் விகிதம் இவருடைய ஆட்சியில் 37% உயர்ந்தது. இவருடைய ஆட்சி தமிழகத்தின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகின்றது. எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறாவதில்லை, வரலாறானவர்கள் தனக்காக வாழ்வதில்லை என்ற பொன்மொழிக்கு பொருந்தி வாழ்ந்த காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காலமானார். அவர் மறைந்தாலும் அவர் புகழ் என்றும் மறையாது என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.